Friends, C A P F துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு முந்நூற்றம்பத்தி ஏழு வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே சேலரியே வந்து இருக்கும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். பெண்களுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So central armed police ஃபோர்ஸில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலிமா தான் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் உங்களுக்கு பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து படைகள்லாம் வந்து இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன துறைகளில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா பிஎஸ்எஃப்ல வந்து பாருங்கள் ஒரு இருபத்தி நாலு வேகன்சி இருக்குது. சிஆர்பிஎஃப்ல வந்து ஒரு இரநூத்தி நாலு வேகன்சி இருக்குது. சிஐஎஸ்எஃப்ல தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி, ஐடிபிபியில் வந்து பாருங்கள் நாலு வேகன்சி, எஸ்எஸ்பியில் வந்து ஒரு முப்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. ஓவராலாக வந்து பார்த்தோன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஆஃபீஸர் லெவலில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து விமென்ஸ் Candidates-லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறோம், நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறோம், அவங்களுக்கு ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது. அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான சென்டர் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு லொக்கேஷன் இருக்குது. சென்னை கொடுத்துருக்காங்க, மதுரை கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட்டுன்னு பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து டுவெண்ட்டி, மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Freshers வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரிக்கு எல்லாத்துக்கும் இரநூறுபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் இருக்கும், மெடிக்கல் இருக்கும். ஸோ ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா U P S C online dot G O V dot இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஸோ எப்படி நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து இதில் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் படி பேப்பர் ஒன் பேப்பர் டூ உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து எப்போ நடக்கும் எக்ஸாம்னா தேர்ட் ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இதில் டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எக்ஸாமை ஃபாலோ பண்ணி physical standard test, physical efficiency test வந்து இருக்கும். ஸோ ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நீங்கள் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து பாருங்கள் த்ரீ மினிட்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் வந்து நீங்கள் ரன் பண்ணணும். லாங் ஜம்ப்பு, ஷார்ட் புட் இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலுக்கு தனியாக ஃபீமேலுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க.
இதை ஃபாலோ பண்ணி வந்து உங்களுக்கு மெடிக்கல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள். பேப்பர் ஒன்னுக்கு வந்து எந்த மாதிரி பேட்டர்னில் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் பேப்பர் டூக்கு வந்து தனியாக வந்து இங்கே சிலபஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.